விளாட போலான்னு சொன்னேன், இங்க கூட்டு வந்திருக்கடா.
நம்ம எப்பயுமே வீட்டில் கேம்ஸ் வீடியோஸ் நல்லா பார்க்குறோம்.
ஆமா,
இன்னைக்கு இங்கே புதுசாக கண்ணாமூச்சி விளையாட போகிறோம்.
கண்ணாமூச்சிலாம் பழைய கேம்டா.
டேய், பழைய கேம் தான், அதே நம்ம புதுசாக்கி விளையாடலாம்.
எப்படி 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 எப்படி?
டேய், அதுக்கெல்லாம் திங்ஸ் வேணுமேடா.
டேய், இயற்கை கிட்ட எது கேட்டாலும் கொடுக்கும்டா.
கேட்கலாமா?
கேட்கலாம். இயற்கை, எங்களுக்கு திங்ஸ் கொடு.
ஓகே, எங்களுக்கு திங்ஸ் கொடு.
ஏய், கிடச்சிருச்சுடா.
தந்துச்சுடா.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
சரி, வரியா போய் விளையாடலாம்.
ம்.
சரி வா.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
டேய், இங்க யாரோ கோலம் போட்டி போட்டிருக்காங்கடா.
இது கோலப்பட்டி இல்லடா, இது நம்மளுக்கு இயற்கை போட்ட திட்டம்.
திட்டம் இல்லடா, வட்டம் அது.
தெரியுதுல?
ம்.
சரி வா விளையாடலாம். நம்ம இதோ நான் இதை வச்சு கண்ணை மூடிக்குவேன், சரியா?
ம்.
நீ வந்து நான் உன்னைய துரத்துவேன், நீ இதை விட்டு வெளில போனானா நீ அவுட்டு.
அப்ப ஏன்டா இது வச்சிருக்க?
இதை வச்சு தான் நான் உன்னைய அடிப்பேன்.
அடிப்பியா? இப்ப அட்றா.
அடிச்சிட்டேன்.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
இப்ப இல்லடா, கேம் இல்லடா.
கேம்லையா? சரி ஓகே. ஓகேவா?
ஆ,
எங்கே இருக்கான்னு தெரில, அடிப்போமா? இங்கே காணோம். ஏய், இங்கடா சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கு.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டு யாரு?
ஏய், கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ஏய், எங்கடா போனாலே?
நீ அடியில விட்டரிச்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு போயிருக்குடா.
ஏய், எங்கடா போனா? ஏய் ஏய் ஏய், ஏய், இங்க இருக்கான். ஏய், என்னடா சவுண்ட் வச்சுக்கிட்டு? ஐயா,
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
இதோ நான் உன்னை எத்தனை தாட்டி அவுட் ஆகிட்டேன் பாரியா.
இது இருக்குனால தான் அவுட்டா இருக்குனடா.
சரிடா, நான் இது இல்லாம இதோ விளாட்றேன்டா. எங்கடா? ஏய், ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிச்சினேன். குனிஞ்சா நிற்கிறான்டா.
நீ முஞ்சா புச்சிக்கொண்டா செகாவத்தே, நீ முஞ்சா புச்சிக்கொண்டா செகாவத்தே, புச்சித்தனா உற்று சிண்டிகேட்.
ஏய், அஞ்சாவது டைம் கண்டுபிடிச்சிட்டேன்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
டேய், இது என்ன நம்பரா?
10.
சரி சுத்தம். சரி இது
7.
சரி ஓகே. சரி வா, நான் இப்போ உன்னைய சுற்றி விடுவேன்டா.
கர்ற கர்ற கர்ற.
I won, brother. I won and you lost.
முடிஞ்சா கண்டி போடுறா.
நீ எப்படி என்னை அடிச்ச அதே மாட்டம் உன்னை அடிக்கிறேன் ப்ரோ. கோட்டை விட்டு வெளியே போயிட்டாடா.
ஐயோ போச்சே. உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா.
அதுக்குன்ட்டு ரிவேஜ் எடுக்கிறேன்ட்டு இப்படி ஆடா போட்டு அடிப்ப பட்டக்ஸ்ல. சும்மா ரெண்டு அடி தானடா நான் அடித்தேன்.
அது எவ்வளோ வலி. அதான் வின்னர்டா.
டேய், முதல்ல நான் நீ என்னைய போட்டு அப்படி பொழந்ததுக்கு நான் தான்டா வின்னர் ஆகணும்.
அடி வாங்கினது நானு, அதனால அந்த கப்பு எனக்கு தான் சொந்தம்.
ஆஹா.
கப்பு எனக்கு தான்.
ஆஹா. நான் ஓடுனனால எனக்கு தான் கப்பு.
உன்னை யார் ஓட சொன்னா? நின்றுக்கிட்டே அடிக்க வேண்டியதால.
உன்னைய மட்டும் யார் ஓட சொன்னா? நீ நின்னுட்டு.
நானும் நின்றுட்டு தான் இருந்தேன்.
அப்ப ஏன் ஓடுன?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
கண்டுபிடிச்சிடானே. சரி, எப்படியோ நீ தான் வின்னரு. இவன் தான் இந்த சேலஞ்ச் வின்னர். வணக்கம், நாளைக்கு பார்ப்போம். பாய் பாய்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.